ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு என் சிஸ்டர் ரெக்கமெண்ட் பண்ணி வந்தேன்.
Okay ma'am.
அவங்களுக்கு பெட்டராச்சு.
Okay ma'am.
So எனக்கு அந்த கான்ட்ரோமலேஷியா பேட்டெல்லாம் இருந்தது. அது ஒரு 2-3 இயர்ஸாக இருக்குது.
Okay ma'am.
22 அந்த மாதிரியில் செக் பண்ணோம். அந்த டைம்ல இருந்து எனக்கு குக் பண்ணிட்டு ரொம்ப நேரம் ஸ்டாண்ட் பண்ணி நின்றுட்டு குக் பண்ணி வந்தால் ரொம்ப பெயின்ஃபுல்லாகவே இருக்கும்.
சரி மேம்.
இப்போ அதான் உங்களை ஒரு 3 months 2 months back check பண்ண வந்தோம்.
இன்னும் 2 months sir.
இப்போ கொஞ்சம் பெட்டராக ஃபீல் ஆகுது. பட் இது எந்த எக்ஸசைஸ், இது லைட்டாக தான், ஈஸியான எக்ஸசைஸ் தான்.
Okay ma'am.
அதை follow பண்ணால் பெட்டராக ஆயிட்டுருக்கு.
Okay ma'am.
இன்னும் கொஞ்சம் பெயின் இருக்குது, பட் க்யூர் ஆகுற மாதிரி.
இல்லைங்க, இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபோர்த் செஷன் வந்திருக்கீங்க.
Yes doctor.
ஒரு பெர்சன்டேஜ் சொன்னால் எவ்வளோ பெர்சன்ட் பரவாயில்ல சொல்லலாம்?
முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா பெட்டராகவே இருக்கு.
ஓகேங்க. இதில் எதுவுமே நம்ம பார்த்தீங்கன்னா நீ எக்ஸசைஸ் எதுவுமே சொல்லல. இன்றைக்கி தான் ஆட் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலிங்க.
Yes doctor.
ஸோ அந்த பேலன்ஸ்லேயே நமக்கு அந்த பெயின் எவ்வளோ குறைஞ்சிருக்கு. இன்னும் போக போக அதிலே சரியாகும். ப்ளஸ் அந்த நீ எக்ஸசைஸும் நம்ம ஆட் பண்ணும்போது இனிமேல் நெக்ஸ்ட் டைம் வரும்போது மோஸ்ட்லி Pain இருக்காது மேம்.
Yes doctor. ஆக்சுவலாக இந்த ஒரு ஸ்பைன் இதில் இவ்வளோ இது இருக்குன்றது இப்போ தான் எனக்கு தெரியும்.
அதாங்க. இன்னொன்று, இதுக்கு நம்ம எக்ஸ்ரே எடுக்கும்போது தான் ஸ்பைனோட கண்டிஷன் எவ்வளோ பெண்டாக இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சதுங்க.
Yes doctor.
So அதுவும் ஸ்டடியாக இருக்கும்போது ஃபியூச்சரில் எதுவும் back pain, நெக் பெயின் இதெல்லாம் எதுவுமே வராமல் இருக்குங்க.
ம் ம்
ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வரும்போது மோஸ்ட்லி எந்த பெயின் இருக்காது மேம். இந்த எக்ஸசைஸ் மட்டும் ரெகுலராக பண்ணுங்கள்.
yes doctor. Okay doctor.
Next ஏதாவது டவுட் எதுனா எனி டைம் நீங்கள் கால் பண்ணுங்க. ஸோ என்ன பண்ணுறது கைட் பண்ணிடுவோம் நாங்கள் அதுலேயும்.
Yeah, sure. Okay doctor.
Thank you ma'am. பாருங்கள்.
Thank you sir.
Thank you.